உலகத்திலே அதிகமான மக்கள் கொண்ட இந்த தேசம் அதிகமாக கூகுளில் தேடக்கூடிய பல முக்கியமான விஷயங்களில் ஒன்று how to handle my kids. என்னுடைய குழந்தைகளை கையாள்வது எப்படி, என் பிள்ளையை நல்ல பிள்ளையாக வளர்ப்பது எப்படி, என் பிள்ளையை சாம்பியன் ஆக்குவது எப்படி, என் பிள்ளையை அன்பான பிள்ளையாக மாற்றுவது எப்படி, அடக்கமான பிள்ளையாக உருவாக்குவது எப்படின்னு போய் கூகுளில் தேடுறது, சொந்தக்காரங்கள்ட்ட கேட்கறது, இப்படிலாம் புள்ள வளர்த்த அந்த புள்ள கெட்டு போயின்னு எவனா சொன்னால் உடனே அந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணுறதுன்னு தினந்தோறும் சோதனை கூடத்தை எலி போல பிள்ளைகளை வளர்ப்பதற்கு நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக ரெண்டு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல இந்த ஆக்டிவ் வாய்ஸ், பாசிவ் வாய்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஒரு பக்கம் ஆக்டிவ் வாய்ஸுங்கிறது இந்த பேரண்டிங், பிள்ளை எப்படி வளர்க்குறது. ஆனால் பாசிவ் வாய்ஸ்னு ஒன்று இருக்குது. ஒரு பிள்ளையை நம்ம நல்லா வளர்க்கணும்னா முதல்ல என்ன இருக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியும். எல்லாத்தையுமே பிள்ளை வளர்ப்பு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பிள்ளைங்க மேலேயே அப்ரோச் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்ம மேலே நிறைய விஷயத்தை நம்ம அப்ளை பண்ணி பார்க்கணும். அதை அப்ளை பண்ணி பார்த்த பிறகு தான் தெரியும் பிள்ளை வளர்ப்பு என்பது நம்ம செய்ய வேண்டிய விஷயம். அப்போ நாம எப்படிப்பட்ட ஆளாக இருக்கணும் அப்படின்னு. If you want to be a good parent, ஒரு சிறந்த பேரண்ட்டாக, ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பேரண்ட்டாக நீங்கள் இருக்கணும்னா முதல் முக்கியமான விஷயம் take care of yourself. இதுதான் ஃபஸ்ட்டு. பிள்ளைங்களை வளர்க்குறதுலாம் அப்புறமா இருக்கட்டும், முதல்ல நீங்கள் உங்களை சரியாக பார்த்துக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் ஒரு ஆரோக்கியமான, அறிவுள்ள, புத்திசாலியான, துணிச்சலான, திறமையான பிள்ளையை உருவாக்க முடியும். இந்த சைடு அப்புறம் பிள்ளை எப்படி வளர்க்குறவங்களாம் அப்புறம் பார்த்துப்போம். நாம நம்மளை ஒழுங்காக பார்த்துக்கிறோமாங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. பிள்ளைகளை உருவாக்குகிறேன் பேர் வழின்ட்டு இளமை காலம் முழுவதும் சம்பாதிப்பதிலும் அல்லது ஓடிக்கொண்டே இருப்பதிலும், பிள்ளைகளை டியூஷனில் கொண்டே விடுறதும், ஸ்பெஷல் கிளாஸஸில் விடுறதும், கோச்சிங் கிளாஸஸில் விடுறதுன்னு 24/7 உடம்பை பார்த்துக்காம நீங்கள் அலையிற அலைச்சல் இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாம் பிள்ளைகளுக்காகத்தான் செய்கிறோம். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு தியாகி பட்டம் வேண்டி தேவைப்படுது. அப்போ தான் அந்த பிள்ளைகள்ட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போ நம்ம சொல்லி சொல்லி காட்டலாம். உனக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, உனக்காக எவ்வளோ போராடினேன் தெரியுமா, உன்னை பெத்தெடுக்க எவ்வளோ சிரமப்பட்டேன் தெரியுமா. ஒன்றுமே இல்லாட்டியும் கடைசி அம்மாக்கள் இந்த டைலாக் போட்டு சோழியை முடிச்சு விட்ருவாங்க. தேங்காய் சட்னி வச்சுவிட்டு அதை சாப்பிடலன்னா கூட உன்னை பெத்தெடுக்க எவ்வளோ சிரமப்பட்டேன் தெரியுமான்னு அந்த கதையை சொல்லிடுவாங்க. அப்போ ஏதோ ஒரு தியாகி பட்டம் நமக்கு தேவைப்படுது, அது ஒரு பெருமையாக இருக்குது. ஒரு சிறந்த பேரண்ட் என்ற பட்டத்திற்கு ஒரு பக்கம் நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிட்டோமோ அப்படின்னு தோணுது. அப்போ என்ன பண்ணுறோம், நம்முடைய சுகதுக்கங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பிள்ளைகளுக்காக உழைத்து கொண்டிருப்பது தான் சிறந்த பேரண்டிங்கான முதல் குறின்னு நினைக்கிறோம். நோ, முதல்ல you have to take care of yourself. நீங்கள் முதல்ல நல்லா வாழ்ந்தா தான், மகிழ்ச்சியாக இருந்தால் தான், சந்தோஷமாக இருந்தால் தான், உங்கள் உடல் உங்களுக்கு ஒத்துழைத்தால் தான் உங்கள் பிள்ளைகளை உங்களால் சரியாக வழிநடத்த முடியும். உங்கள் பணத்தை விட ரொம்ப முக்கியமானது நீங்கள் தான் உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்களுக்கு மட்டும் இல்லை. நீங்கள் உருவாக்க போகிற எதிர்காலத்தை விட மிக முக்கியமானது பிள்ளைகளோடு நீங்கள் எவ்வளவு நேரம் செலவு செய்கிறீர்கள், அவர்களை ஆபத்து காலத்தில் அவசர காலத்தில் அவர்களோடு எந்த அளவுக்கு நீங்கள் துணை நிற்கிறீர்கள் என்பதை பொறுத்தது தான். அப்போ பேரண்டிங்கிறதுக்கு முன்னால் முதல்ல பேரண்டாக நாம் எப்படி இருக்கோங்கிறத பற்றி கவலைப்படும். ஏன்னா என்ன ஆயிடுதுன்னா, இப்போ கிட்டத்தட்ட கடந்த 10-15 ஆண்டுகளை தொடர்ச்சியாக நாளாக கவனிக்கிற வரைக்கும் எனக்குன்னா, 27 வயசுல ஒரு பையன் கல்யாணம் பண்ணுறான் அல்லது ஒரு 30 வயசுல கல்யாணம் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 30 வயசு சகஜமாகி போச்சு. ஒரு பொண்ணுக்கு 26 வயசு, பையனுக்கு ஒரு 30 வயசுல கல்யாணம் பண்ணுறாங்கன்னா ரெண்டு பேரும் மாங்கு மாங்குன்னு 15 வருஷம் உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் அனுபவிக்காம ஓடு ஓடுன்னு ஓடி இந்த பிள்ளைகளை உருவாக்கி ஆளாக்கி கரை சேர்த்து பண்ணுங்கிற காரணத்தினால உடம்பு பலகீனப்படுத்திக்கிட்டு மனசை பலகீனப்படுத்திக்கிட்டு மென்டல் ஃபிட்னஸில் குறைஞ்சு போய் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு உழண்டு உழண்டு உழண்டு. ஆக்சுவலாக நம்ம பிள்ளைகளோட நமக்கு சண்டை வர்றதுக்கான காரணமே என்னன்னா, அவர்களுக்காக நாம் ஓயாமல் ஓடிக்கொண்டு இருக்கும் போது ஏற்படக்கூடிய உடல் வலியும் மன வலியும் சேர்ந்து அந்த பிள்ளைகளை போட்டு வதைக்கிறது. ஆக்சுவலாக அதான் உண்மை. நீங்கள் ரிலாக்ஸ்டான மைண்ட் செட்டில் இருந்தால் பிள்ளைங்களை ரிலாக்ஸ்டாக ஹேண்டில் பண்ணிட முடியும். நாம இருக்கிறவங்களுக்கு பயந்து போனால் அன்ரிலாக்ஸ்டான ஒரு மைண்ட் செட். கடைசியில் 40 வயசுல பூரா பேருக்கு சுகரு, பிபி, ப்ரெஷரு, முட்டி வலி, இடுப்பு வலி, தலைவலி, ஒன்றுமே இல்லைனாலும் என்னமோ போல இருக்குன்னு மனசில் ஏதோ சிக்கல் இருக்க மாதிரி கொச்ச கொச்சன்னு இடியாப்பத்தை பிச்சு போட்ட மாதிரியே இருக்கு எல்லார் மைண்டும். அப்போ இந்த கச்ச கச்சன்னு இடியாப்ப சிக்கலுக்குள் இருக்கக்கூடிய இந்த மனநிலையை வைத்துக்கொண்டு பிள்ளைகளை எப்படி அமைதியாக நீங்கள் அணுகுவீர்கள்? 40 வயதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அமைதி பிள்ளைகளிடம் இருக்காது. 40 வயதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுமை பிள்ளைகளிடம் இருக்காது. 40 வயதில் நீங்கள் 4 வார்த்தை தான் பேசுவீங்க, பிள்ளை 400 வார்த்தை 4 வயசுலாம் பேசிக்கிட்டே இருப்பான். அப்போ உங்களை விட 17 இத்தனை வயது கம்மியான ஒரு குழந்தையை கையாளுவதற்கு தேவைப்படக்கூடிய மனதும் உங்களோடு இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நாமெல்லாம் நினைக்கிறோம்னா பிள்ளைகளுக்காக என்ன உருவாக்குகிறோமோ அதுதான் பெரியதுன்னு நினைக்கிறோம். இல்லை, பிள்ளைகளுக்காக நீங்கள் ஆரோக்கியத்தோடு இருப்பதுதான் முக்கியம். பிள்ளைகளோடு ஓடி விளையாட வேண்டிய வயதில் கூட நிற்பதுதான் முக்கியம். பிள்ளைகள் நாளைக்கு அவசரத்துக்கென்று அழைத்த போது உடனே ஓடி போய் அப்பா இருக்கிறேன் அம்மா இருக்கிறேன் என்று நிற்பதற்கான உடலும் மனமும் அதற்கான சூழலையும் உருவாக்குவதுதான் முக்கியம். நீங்க அவனுக்கு வாங்க போற வீடு, அவளுக்கு பண்ண போற கல்யாணம், அவளுக்கு சேர்க்கிற நகை, பார்க்க போற மாப்பிள்ளை, படிக்க போற டிகிரி, இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இதெல்லாம் தானாவே நடந்துடும், கவலைப்படாதீங்க. ஆனா அவன் காலேஜுக்கு போயிட்டு வர்றப்ப கூட நின்று வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்ல வந்து இறங்குறப்ப போய் நின்று கூட்டிட்டு வர்றதுக்கு ஒரு தெம்பு வேணுமா இல்லையா? கல்லூரியில் பிரச்சனை என்றால் போய் பேசுவதற்கான தெம்பு வேணுமா இல்லையா? அப்பா இளமையோடு இருக்கிறார், ஆரோக்கியமாக இருக்கிறார், அம்மா ஆரோக்கியமாக இருக்கிறார்கள், என்னை பார்த்துக் கொள்வார்கள் என்ற நம்பிக்கை பிள்ளைகளுக்கு கூடுதலாக தேவைப்படுது. ஏன்னா நீங்க மட்டும் தான் இருக்கீங்க அவங்களுக்கு. முன்னாலாம் ஒரு ஆள் இல்லைன்னா ஒரு ஆள் பார்த்துப்பான், சித்தப்பா பெரியப்பா மாமா மச்சான் சுத்தி அவ்வளவு பெரிய சொந்தக்காரங்களாம் இருந்தாங்க. ஒரு வேலும் இப்போ கிடையாது, பூரா பிள்ளை விரட்டி விட்டாச்சு இல்லையா? கல்யாணத்தில் சண்டை, காது குத்துல சண்டை, கருமாதியில் சண்டை, இலவுல சண்டைன்னு ஏதோ ஒரு சண்டையில பூரா பிள்ளைய விரட்டி விட்டுட்டு இந்த ஒத்த பிள்ளை எனக்கு மட்டும்தான், யாருக்கு இந்த பிள்ளையோட உரிமையே கிடையாதுன்னு சொல்லிட்டு அத்தனை நீங்கள் என்று ஆகிவிட்ட பிறகு நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நான் இல்லாவிட்டால் என் பிள்ளைக்கு இதுவெல்லாம் வேண்டும் என்று நீங்கள் ஒன்றை உருவாக்குகிறீர்கள் அல்லவா? அதெல்லாம் அந்த பிள்ளை காப்பாற்றுவானா இல்லையான்னு யாருக்குமே தெரியாது. அதெல்லாம் அந்த பிள்ளைக்கு தேவைப்படுமா தேவைப்படாதான்னு யாருக்குமே தெரியாது. நீங்கள் இருக்கிற போது அந்த பிள்ளைக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய பாருங்க. நான் ஒரு ஆங்கில படம் ஒன்று பார்த்தேன். அந்த படத்துல ஒரு தாய் ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னுடைய பிள்ளையை வளர்ப்பா. பல வீடுகளில் வேலை செய்வா. பிள்ளை எப்படியாவது படிக்க வைக்க வேணும் அல்லது பெரிய இடத்துக்கு உருவாக்கணும்னு சொல்லிட்டு தன்னுடைய சக்திக்கு மீறி, அவன் வேணாம் வேணாம்னு சொல்ல சொல்ல தன்னுடைய சக்திக்கு மீறி அந்த பிள்ளைக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து கொடுப்பா. அதன் வழியாக ஒரு திருப்தி அவளுக்கு கிடைக்காத. ஒரு சுற்றி இருக்க சொந்தக்காரங்களாம் பெருமையாக பேசுவாங்க, பா கஷ்டப்பட்டு தன்னுடைய மகளை அவள் வளர்க்கிறாள் பார், அவளுக்கு பெரிய அளவுக்கு வேலை இல்லை வருமானம் இல்லை என்றெல்லாம் இருந்த போதும் கூட 4 வீட்டில் வேலை பார்த்து கஷ்டப்பட்டு உடம்பை வருத்திக்கிட்டு அந்த பிள்ளைக்கு அவ எல்லாத்தையும் நல்லது கெட்டதெல்லாம் செஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை படித்து ஒரு பெரிய வேலைக்கு போயிடும். ஆனால் அவள் படித்து வேலைக்கு போகிறப்போ அந்த அம்மா இறந்து போயிடுவாங்க.
அந்த அம்மா இறந்து போயிடுவாங்க. ஏன்னா நீண்ட நாளாக அந்த பிள்ளை அம்மாவிடம் சொல்லிக்கொண்டே இருப்பாள், உனக்கு காசு இருக்கிறது, இப்படி கவனம் இல்லாமல் இருக்கிறாய், நான் என்னை பார்த்துக் கொள்வேன், கவலைப்படாது, நீ என் கூட இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம், எனக்காக நீ உழைக்க வேண்டும் என்பது முக்கியம் அல்ல, நீ கவலைப்படாத, பெரிய வாழ்க்கை வாழ முடியாட்டி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம்னு சொல்லி சொல்லி பார்ப்பான். அந்த அம்மா இறந்து போயிடுவாங்க. உலகத்தின் பார்வையில் வந்து ஒரு தியாகி அந்த பெண்ணு இல்லையா? ஆனால் அந்த பெண்ணு எதற்காக இவ்வளவு உழைச்சா அப்படின்னா, தன்னுடைய மகள் அற்புதமான ஒரு அமைதியான வாழ்க்கையை, நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்னு. அந்த அம்மா கிட்ட பட்டம் இருக்கு, ஆனால் அந்த பிள்ளைக்கு அந்த அம்மா இல்லை. கேட்கல பயமா இருக்குல்ல? ஒரு நாள் அவளுடைய கல்லறைக்கு பூ வைக்க போறப்போ அவளோட முக்கியமான தோழி ஒருத்தி வருவா. சிறு வயதிலிருந்து அந்த தோழி இவளோட சேர்ந்து பழகுவேல். தன் தோழியுடைய அம்மா மீது அவளுக்கு அபரிமிதமான பிரியம். எப்போதும் அவள் சொல்லிக்கொண்டே இருப்பாள், உன்னுடைய அம்மாவை போல என்னுடைய அம்மாலாம் கிடையாது தெரியுமா, உனக்காகவே வாழ்ந்து இறந்து போன ஒரு மனுஷி அவள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நினைவு நாள் அன்னைக்கு பூங்கொத்துக்குள்ள எடுத்துக்கொண்டு போவாங்க. அப்போ அந்த தோழி போய் தன்னுடைய தோழியின் அம்மாவுக்கு, அதாவது இறந்து போன அந்த அம்மாவுக்கு மலர் வளையம் வைப்பான். இவ வைக்க மாட்டா, பெத்த மக. ஏன் அப்படின்னு சொன்னா, எங்கள் அம்மா மேல எனக்கு கோபம் அப்படிம்பா. இவளுக்கு ஆச்சரியமா இருக்கும், இப்படி உழைத்து களைத்து இறந்து போன ஒரு தாயின் மீது பிரியம் இல்லாமல் இவர் இருக்கிறாளே. அப்போ சொல்லுவா, நான் இன்னைக்கு நல்ல பொசிஷன்ல இருக்கேன், ஆனா கூட யாருமே இல்லை, இந்த காசு பணத்தை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணேன், எங்கள் அம்மா கிட்ட தலையா அடிச்சுக்கிட்டேன், அம்மா நீ இருந்தா போதும், நீ இருந்தா போதும், நீ என் கூட இருமா, நான் உன்னோட சந்தோஷமா இருக்கிறேன், நீ தான் எனக்கு இந்த உலகத்துல முக்கியம், நீ உருவாக்குறது முக்கியம் இல்லை, அதே போல பிள்ளைகள் உருவாக்குவது முக்கியம் இல்லை, பிள்ளைகள் தான் முக்கியம். அவள் மட்டும் என் பேச்சை கேட்டிருந்தால் உனக்கு ஒரு அம்மாவும் அப்பாவும் ஆரோக்கியமாக இருப்பதை போல எனக்கு ஒரு அம்மா இருந்திருப்பாள். இன்றைக்கு அவசரமாக உடம்பிலே ஒரு கோளாறு ஏற்படுகிற போது பதின் பருவத்து பிள்ளை நான் என்ன செய்வதென்று தெரியவில்லை, யாரிடம் கேட்கிறதுன்னு தெரியல, என் உடம்பிலும் மனதிலும் அத்தனை கோளாறுகள் ஏற்படுகிற போதெல்லாம் யாரிடம் போன் பண்ணி கேட்கிறதுன்னு தெரியல, விசாரிக்க முடியல, கூச்சமா இருக்கு, சங்கடமா இருக்கு. ஆனா எனக்குன்னு ஒரு அம்மா இருந்திருந்தா அவகிட்ட போய் சொல்லியிருப்பல்ல. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், வந்து பேசுவதற்கு தாய் இருக்க வேண்டும், கையை பிடிச்சி கூட்டிட்டு போறதுக்கு அப்பா இருக்கணும். நீங்க தான் இந்த உலகத்துல முக்கியம், மீதி எல்லாம் அப்புறம் தான். காசு பணம் ஈவன் எஜுகேஷனே அப்புறம் தான். You are the most important person in the world. உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய சொத்து உங்கள் ஆரோக்கியமும் உங்களுடைய நடை உடையோடு நீங்கள் இருப்பதும் தான். அப்பா இருக்கிறார் என்ற நம்பிக்கை 1000 யானைக்கு சமம். அப்பா இருக்கிறார் என்ற நம்பிக்கை, இருக்கிறார், அது போதும், it's enough. அவர் அங்கே இருக்கிறார், தந்தை இருக்கிறார். இறந்து போன தந்தையின் புகைப்படத்திற்கு முன்னால் நின்று ஒரு நிமிஷம் அமைதியா இருந்துட்டு போறப்பவே தம்பு கிடைக்குதுல. அந்த ஆள் அங்க உசுரோட இருந்தானா எவ்வளவு தம்பா இருக்கும். நம்மெல்லாம் என்ன நினைச்சுக்கிறோம், பிள்ளைக்கு நம்ம 25 வயசு வரைக்கும் போதும்னு நினைச்சுக்கிறோம். கிடையாது, பிள்ளைக்கு 100 வயசு வரைக்கும் நீங்க வேணும். இந்த டெக்னாலஜி, படிப்பு கிடிப்பு லொட்டு லொசுக்கெல்லாம் தானா ஈஸியாக பசங்க பிடிச்சிட்டு போயிடுவாங்க, அவ்வளோ கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள்லாம் ஏதோ கஷ்டப்பட்டு படிச்சதுனால பிள்ளைங்கள்லாம் இன்னைக்கு கஷ்டப்பட்டு படிக்கிறாங்களா நீங்கள் நினச்சிட்டு இருக்க வேண்டாம். இப்போ கோபிநாத் வந்து கட கட கடன்னு மேடையில் பேசுறான். நான் வியந்து பார்த்தது இந்த பிள்ளைகளை தான். என்னமா பேசுதுங்க, வருது அவ பாட்டு இந்த பாட்டு பிரித்து எடுக்கிறா, அப்படி இப்படிங்கிறா, தலையை சிலுப்புறா, என்னென்னமோ பேசுது.
இதுங்கெல்லாம் தோத்து போயிருந்து நினைச்சு பயந்துக்கிட்டு இதுக்கெல்லாம் சாம்ராஜ்யத்தை உருவாக்குறதுக்கெல்லாம் நீங்கள்லாம் ட்ரை பண்ணிட்டா இருக்காதீங்க. நீங்கள் பிள்ளைகளோடு இருங்க போதும், ஆரோக்கியமாக இருங்க போதும். Take care of yourself. That's most important parenting tip which Google never says to you. உங்களிடம் கூகுள் சொல்லாத ஒரு தகவல், நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான். அப்புறமா நீங்க டீச்சர் ஆகுங்கோ, போலீஸ் ஆகுங்கோ, பிள்ளைய போட்டு அடிங்கோ, என்னமோ பண்ணுங்க. அடிச்சாலும் பிடிச்சாலும் ஓடி வந்து மறுபடி பிள்ளை யாரை கட்டி கொள்ளுகிறது? நீங்க திரும்ப திரும்ப அடிக்கிறப்பையும் பிள்ளை ஓடி வந்து கட்டி கொள்ளுகிற மனுஷன் அம்மா மட்டும்தான். உலகத்தில் அடிக்கிறால தடுக்க தான் பார்ப்பான். அடிச்சாலும் வாங்கிக்கிட்டு திரும்ப ஓடி வந்து மடியில் படுத்து அழுவது யாரிடம்? அம்மாவிடமும் அப்பாவிடமும் தான். நீங்க தான் பத்திரமா இருக்கணும். எல்லா அம்மாக்களுக்கும் 40 வயதில் அடிவயிற்றில் வலி இருக்கிறது. எல்லா அம்மாக்களுக்கும் முட்டியில வலி இருக்குது. அடுப்படியில் சரியான உயரத்தில் ஒரு மேடையில் அவர் கரெக்டாக எடுத்தார் பாருங்க மைக்கு. அதான் ப்ரொஃபஷனல்ஸ் அந்த பொசிஷனுக்கு வரப்போ ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும். அவருடைய உயரத்துக்கு இப்படி குனிஞ்சு நின்று பேசியிருந்தா நைட்டெல்லாம் கழுத்து வலிக்கும், கரெக்டாகவும் பேச முடியாது. இப்போ நான் வந்து இந்த இடத்துல கண்ணில் ஊர்த்திக்கிட்டே இருக்கல, உங்களை பார்க்க முடியலன்னு வச்சுக்கலேன், ஆப் பண்ண சொல்லிடணும், தப்பு ஒன்றும் கிடையாது. என்ன ஆக போகுது? இப்போ என் மூஞ்சி சரியா தெரியலன்னா என்ன, அதான் ஓரளவு தெரியுதுல்ல. நம்முடைய வீட்டு அடுக்கலைகள் கூட அம்மாவுகளின் சௌகரியத்துக்கு செய்யப்பட்டது கிடையாது. அம்மாவோட உயரத்திற்காக அடுப்படி யோசிச்சு பாருங்க, சாதாரண விஷயம் நீங்க நினைக்கிறீங்க. ஒரு கார்பரேட் கம்பெனியில உட்காரக்கூடிய உயரத்தை பொறுத்தவர்களுக்கான சேர் வழங்கணும்லாம் பாலிசிஸ் இருக்குது. இத்தனை ஆண்டு காலமாக அடுக்கலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு அவளுக்கு உயரத்திற்கு ஏற்றார் போலதான் சமையல் மேடை இருக்க வேண்டும் என்றெல்லாம் என்றைக்காவது யோசிச்சிருக்கமா? இன்றைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் யோசிங்க, அம்மாவோட ஹெல்த் ரொம்ப முக்கியம், அப்பாவோட ஹெல்த் ரொம்ப முக்கியம். அப்போ நீங்கள் பேரண்டிங் புத்திசாலித்தனத்தெல்லாம் அப்புறமா வச்சுக்கலாம். பிள்ளை எப்படி வளர்ப்பது, நூதனமாக உருவாக்குவது எப்படி, கோபிநாத்தை போல பேச வைப்பது எப்படி, அவரை போல இப்படி எப்படி எப்படி அப்படி எப்படி டொப்படி, அதெல்லாம் ஒன்றும் அவனாவே வருவான். நீங்கள் பேசாமல் இருந்தால் போதும், நீங்கள் சும்மா இருந்தாலே போதுமானது. You need to understand the reality that you are more powerful than your money. You are more powerful than your assets. You are more powerful than what you are going to build. இந்த மூணை விட நீங்கள் பெரிய ஆள். நீங்கள் உங்கள் பிள்ளைக்காக சேர்க்கிற சொத்தை விட, உங்கள் பிள்ளைக்காக நீங்கள் உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியை விட, உங்கள் பேங்க் பேலன்ஸை விட, அவங்களுக்காக நீங்கள் உருவாக்கி வைக்கிறதாக கற்பனை செய்து கொண்டு சில விஷயங்களா செஞ்சுட்டீங்கல்ல, அதை விட ரொம்ப முக்கியம் நீங்கள் தான். எந்த பிள்ளை நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்களோ அந்த பிள்ளைக்கே நீங்கள் பாரமாக மாறிவிடக்கூடாது. ஞாபகம் வச்சு. பயமா இருக்கா? இதெல்லாம் யாரும் சொல்றது இல்லை. பாவம் வந்தவன் நல்ல வார்த்தை நாலு பேசுவானா, வீணா போனவன் நல்ல மோசமாக பேசுறான் அப்படிலாம் நினைக்காது. யாராவது பேசணுமா இல்லையா? இந்த இடம் என்பது எனக்கு நீங்கள் கொடுத்த இடம் தான். இது நானாக எனக்கு உருவாக்கி கொண்ட இடம் இல்லை. 1997 ஒன்றுமே தெரியாமல் சென்னைக்கு வந்தப்ப உங்களை போன்றவங்களாம் கைத்தட்டு உசுப்பேத்தி நம்ம புள்ளடா இவன் போடா மேலே உனக்காக நான் நிற்கிறோம்டான்னு நல்லது கெட்டது எல்லாத்துலையும் நீங்கள் நின்றுக்கீங்க. நீங்கள் கொடுத்த இடத்தில் நின்று கொண்டு உங்கள் கைத்தட்டலுக்காக நான் பேசக்கூடாது, உங்களின் உண்மைக்காகத்தான் பேசணும். அதனால தான் சொன்னேன், கூகுள் இந்த உண்மையை சொல்லாது. Take care of yourself. உங்களை பற்றி கவலைப்படுங்க, உங்கள் பிள்ளைகள் அவர்களை பற்றி கவலைப்படுவார்கள். கவலையப்படாதீங்க, அவன் பார்த்துக்குவான், அவங்கவுங்க பார்த்துவான்.